ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் எடுத்துக்காட்டு5.4 கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட எண்களின் முகடு காண்க. முகடுனா எது அதிகமான எண்ணிக்கையில் வந்திருக்கோ அதுதான் இதோட முகடு. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஏறு வரிசையில் எழுதணும். அப்போது தரப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க. அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், 3 வந்து இது 1 2 முறை வந்திருக்கு. அதுக்கப்புறம் 4 பாருங்கள், இது 1 2 முறை வந்திருக்கு. அதுக்கப்புறம் 5 பாருங்கள், 1 2 3 4 5 முறை வந்திருக்கு. அப்போது 5 முறை போடணும். அதுக்கப்புறம் 7 பார்த்தீங்கன்னா இது 1 இது 2 முறை கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் 9 ஒரு முறை வந்திருக்கு. அதுக்கப்புறம் 10 பாருங்கள், 1 2 3 3 தடவை வந்திருக்கு. 1 2 3. அதுக்கப்புறம் 12 இது 1 இது 2 முறை வந்திருக்கு. 16 ஒரு முறை, 20 ஒரு முறை வந்திருக்கு. அப்போ நம்ம எல்லாமே எழுதிட்டோம். அப்போ எது அதிகமான முறை அதிகமாக எண்ணிக்கையில் வருது? 5 தான் 5 முறை வருது. அப்போது இதுக்கு முகடு பார்த்தீங்கன்னா 5. அப்போது இந்த தரவுகளின் முகடு 5 ஆகும். ஏனெனில் இது மற்ற தரவுகளை விட அதிக எண்ணிக்கையில் நிகழ்கிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு5.4 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?